பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை, என் தலைவர் என்றுமே கைவிட மாட்டார். The Lord is merciful and will not reject us forever. புலம்பல் அதிகாரம் மூன்று வசனம் முப்பத்தி ஒன்று. வாழ்வில் நாம் முன்னோக்கி சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டு எதிர்காலத்தை நாம் இழந்துவிடக்கூடாது. நம்மிடம் எப்பொழுதும் நிலையான விசுவாசம் இருக்க வேண்டும். அதாவது என் கடவுள் இயேசு கிறிஸ்து எந்த நிலையிலும் என்னோடு இருந்து என் வாழ்வில் செயல்பட்டு எனக்கு உதவி செய்கின்றார் என்ற எண்ணம் நம்மிடம் இருந்தால் நம்முள் சமாதானம் இருக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் என் மாறிடா நேசர். துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் என் மாறிடா நேசர். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.